வணக்கம், நான் Annachi Arumugapandian. அருமை நண்பர்களே, மும்பையில் செம்பூர் பகுதியில் தமிழர் பாசறையின் தலைவர் சுரேஷ் தமிழன் அவர்களுடைய அண்ணன் நாகேஷ் அவர்களின் மகள் காயத்ரி பொன்ராஜ் இவர்கள் திருமணம் கோலாகலமாக நடந்தது. திருமணத்திற்கு பின்பு செம்பூர் அம்பேத்கர் ஹாலில் வரவேற்பு நிகழ்ச்சியில் நாம் கலந்து கொண்டோம், மணமக்களை வாழ்த்தினோம். அதன் பிறகு அங்கு உணவு வகைகள் அமைக்கப்பட்டிருந்த ஸ்டாலுக்கு சென்றோம். அங்கு பார்த்தால் கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், இந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும் <laughs> என்று பாடுகின்ற அளவிற்கு அங்கே உணவு வகைகள் வரிசையாக வைக்கப்பட்டிருந்தன. நமதூர் கலாச்சாரப்படி இலையிலே சாப்பாடு போட்டு தரவில்லை. மும்பையில் பெரும்பாலானவர்கள் இலை சாப்பாடு கொடுக்கின்றார்கள். ஆனாலும் இலை சாப்பாட்டை விட மும்பையில் இந்த செல்ஃப் சர்வீஸ் என்கின்ற இந்த சிஸ்டம் தான் இந்த மக்களை கவர்கிறது. காரணம், எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம், எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம், எவ்வளவு வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். வயிற்றில் தான் இடம் வேண்டும். காரணம், இந்த பிரம்மாண்டமான திருமண விழாவிலே இந்த உணவுக்குத்தான் மிக மிக எல்லோரும் விரும்பி வருகிறார்கள், சாப்பிடுகிறார்கள். ஒரு கல்யாணம் என்று சொன்னால் அங்கே சாப்பாடு வகை எப்படி இருந்தது என்று தானே கேட்கின்றார்கள். ஆகவே சாப்பாடு சரியாக கொடுத்தால் கல்யாணம் திருப்தியாக நடந்தது என்று சொல்லுவார்கள். இல்லை என்றால் ஏதாவது குறை சொல்லுவார்கள். அந்த வகையில் இந்த சாப்பாடு வகைகள் அமைக்கப்பட்டிருந்தன. நூற்றுக்கணக்கான உணவு வகைகள், நூற்றுக்கணக்கான உணவு வகைகள். அதிலே சூப்பு வகையில் மட்டுமே ஒரு நாலைந்து சூப்பு இருந்தது. இதையெல்லாம் எப்படி சாப்பிட முடியும்? நான்லாம் ஒன்று தான் எடுத்து கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நன்றாக இருந்தது. அந்த அளவிற்கு அந்த சூப்பு வகைகளை தயார் செய்திருந்தார்கள். சூப்புக்கு பிறகு ரைஸ், அந்த சாப்பாடு சோறு வகையிலேயே பல்வேறு விதமான சோறு. இவ்வளவுக்கும் வெஜிடேரியன் தான், நான்வெஜ் கிடையாது. வெஜிடேரியனிலே இந்த அளவிற்கு ஒரு நூற்றுக்கணக்கான ஐட்டத்தை கொடுத்தார்கள். மக்கள் எதையெல்லாம் எடுத்து சாப்பிட வேண்டும் என்று திணறி தவித்து போனார்கள். இதில் அப்பளத்திலிருந்து, ஊறுகாயில் இருந்து, மாங்காயில் இருந்து, தக்காளியில் இருந்து எல்லாமே இருக்கிறது. எல்லாமே தொட்டுக்கொள்கின்ற அளவிற்கு இருக்கிறது. மிளகாயும் கூட பொரித்து வைத்திருக்கிறார்கள். கேரட்டு, பீட்ரூட் இவைகளை வெட்டி வைத்திருக்கின்றார்கள் ஒரு பக்கம்.
தக்காளி முதற்கொண்டு வெட்டி வைத்திருக்கின்றார்கள். பார்த்தீங்களா, ஊறுகாயிலே பல்வேறு ஐட்டங்கள். அந்த மாதிரி இந்த ஐட்டங்களை நூற்றுக்கணக்கான ஐட்டங்கள். அதில் சொன்ன இதுதான் கொண்டக்கடலை, அந்த கூட்டும் வைத்திருக்கிறார்கள். பூரி, அதை பாருங்கள், பூரி. அதே போல் ரொட்டி. இதுதான் மாம்பழ ஜூஸ். எல்லோரும் விரும்பி சாப்பிட்டது இந்த மாம்பழ ஜூஸ் தான். ஆமாம், அப்புறம் கட்லெட்டு எல்லாமே இருக்கிறது. எதை பேரே கூட நமக்கு தெரியவில்லை. இந்த ஐட்டம் நல்ல மிக சுரப சுவையாக இருந்தது. கட்லெட் இருக்கிறது. அதே போல் பிரியாணியிலும் பல்வேறு ஐட்டங்கள். அதே போல் பட்டர் பட்டர் மசாலாவா, பட்டர் மசாலா மிக சிறப்பாக இருந்தது. இது ரைஸ் பிரியாணியில் இது ஒரு பிரியாணி, இது ஒரு பிரியாணி, நூடுல்ஸு, இப்படி ஏராளமான ஐட்டங்கள். சாப்பிட சொல்ல சொல்ல நமக்கே எச்சில் ஊறுகின்ற அளவிற்கு அந்த சாப்பாட்டு வகைகள் அமைந்து இருந்தன. அது மட்டுமல்ல, வரிசையாக நின்று கொண்டு எல்லாவற்றையும் சாப்பிட்டு மகிழ்ந்தார்கள் இந்த கல்யாண விருந்துக்கு வந்தவர்கள். காரணம், சுரேஷ் அவர்கள் ஒரு மிகப்பெரிய விஐபி என்பதனால் ஏராளமான கூட்டம், நண்பர்கள், உற்றார்கள், உறவினர்கள் எல்லோரும் வந்திருந்த காரணத்தால் கூட்டம், ஏராளமான கூட்டம். அத்தனை கூட்டத்திற்கும் உணவு தயார் செய்து வைத்திருந்ததுதான் ஆச்சரியம். மும்பையிலே பேர் சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு அற்புதமான திருமண விழா. அதிலே உணவு வகைகள் மிக சிறப்பு. இவர் சங்கர் நாடார் அவர்கள் நவி மும்பை நாடார் சங்கத்துடைய பொருளாளர் வந்திருந்தார். ஏராளமான விஐபிகள். காரணம், சுரேஷ் விஐபி என்பதனால் மும்பையில் இருக்கிற அனைத்து விஐபிகளும் வந்திருந்தார்கள். எல்லோரையும் நம்மால் படம் எடுக்க முடியவில்லை. அந்த வகையிலே அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் வந்திருந்தது. மணமக்களை வந்திருந்து மணமக்களை வாழ்த்தி உணவு உண்டு சென்றது ஒரு அரிய காட்சியாக இருந்தது. ஏராளமான ஐட்டங்கள், எதை விடுவது எதை தொடுவது என்று தெரியாமல் மக்கள் விழி பிதுங்கி சாப்பிட்டு, அந்த சாப்பாட்டு சாப்பாட்டிற்கு பிறகு இன்னும் பல வேறு ஐட்டங்கள் இருக்கிறதே, அதற்கும் வயிற்றிலே இடம் வைக்க வேண்டுமே என்று நினைத்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டவர்கள் ஏராளம். இவரும் ஒரு விஐபி, நவி மும்பையைச் சேர்ந்தவர். ஆக இவர்களும் மணிக்கணக்கில் இதை சாப்பிட்டார்கள். ஏனென்றால் ஒரு சாப்பாடு என்பது சில நிமிடங்களில் முடிந்துவிடும். ஆனால் ஐட்டங்கள் நிறையாக இருப்பதால் அவைகளை கொஞ்சம் கொஞ்சமாக ருசித்து பார்க்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நண்பர்களும் அரை மணி நேரம், கால் மணி நேரம் எடுத்துக்கொண்டது. அது ஒரு அரிய காட்சி தான்.
இப்படி வரிசையாக இருந்த அந்த உணவுகளை எடுத்து என்ன ஒரு பெரிய குறை என்று சொன்னால் நின்று கொண்டு தான் சாப்பிட வேண்டும். இந்த செல்ஃப் சர்வீஸ் என்பதே நின்று கொண்டு ஒரு கையில் ஏந்தி கொண்டு சாப்பிட வேண்டும். இது நம்முடைய கலாச்சாரத்திற்கு அது கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் இன்றைய கலாச்சாரத்திற்கு இது நன்றாக இருக்கிறது. ஏனென்றால் கையில் வைத்து கொண்டு பேசிக்கொண்டு உணவு வகைகளை உண்டு உண்டு மகிழ்வது என்பது இது ஒரு ஸ்டைல். பார்த்தீங்களா, ரைஸ்லேயே மூணு நாலு ரைஸு, அதே மாதிரி நூடுல்ஸ் எல்லாம் வைத்திருந்தார்கள். குழந்தைகள் விரும்பி சாப்பிடுகின்ற நூடுல்ஸ் வகைகள் எல்லாமே இருந்தது. பார்த்தீங்களா, இது ஒரு வகையானது. ஒரு பெண் கலாச்சார உடை அணிந்து குடுவை மாதிரி இருக்குது, அது கிளாஸு குடுவை மாதிரி இருக்குது பாருங்க. இது மண் கிளாஸ் தான் அழகுபடுத்தப்பட்டது. இதிலே அவர்கள் ஊற்றி கொடுக்கிறார்கள். என்ன என்று கேட்டால் அது மோர் தான். இந்த அளவுக்கு டெவலப் பண்ணி மோர், அப்புறம் லெஸ்ஸி என்று சொல்லக்கூடிய இனிப்பு தயிர் இதெல்லாம் கொடுக்கின்றார்கள். அடுத்து ஐஸ்கிரீம் ஐட்டம், என்ன ஐஸ்கிரீம் வேண்டுமானாலும் வாங்கி கொள்ளலாம். அடுத்து இந்த மண் குவளையில் ஏதோ ஒன்று ஒரு இனிப்பு வகையைச் சேர்ந்தது, எனக்கு பெயர் தெரியவில்லை, அந்த அளவு கொடுத்தார்கள். இன்னமும் பல்வேறு ஐட்டங்கள் அங்கே இருக்கிறது. ஐஸ்கிரீம் இருக்கிறது. அடுத்து இவைகளெல்லாம் கூட்டம், அவ்வளவு கூட்டமும் வரிசையாக நின்று சாப்பிடுகிறது. அடுத்து பழ வகைகள் எல்லாவற்றையும் சாப்பிட்ட பிறகு நீங்கள் பழங்கள் சாப்பிட்டு மகிழலாம். பழங்கள் அந்த அது ஒரு ஸ்டால், தனி ஸ்டால். இதை எல்லா பழங்களையும் வெட்டி இந்த குவளையில் வைத்திருக்கின்றார்கள். எது வேண்டாமா எவ்வளவு வேண்டுமானாலும் சாப்பிட்டு கொள்ளலாம். ஆனால் ஒரு லிமிட்டாக ஒவ்வொரு கிளாஸில் வைத்திருக்கிறார்கள். சாப்பிட்ட பிறகு போடுகின்ற நம்ம வெத்தலை போடுவோம்ல, அதே மாதிரி போடுகின்ற அந்த ஜீரகம், சோம்பு, இனிப்பு வகைகள், அந்த பல்வேறு ஐட்டங்கள் சாப்பிட்ட பிறகு வாய் மணக்க போடுகிற வகை, இவைகளெல்லாம் அது ஒரு ஸ்டால் ஃபுல்லாக வரிசையாக இருந்தது. அதிலேயே பத்து ஐட்டம் பதினைந்து ஐட்டம் இருக்கும் போல் இருக்கிறது. ஆகவே இந்த ஐட்டங்களை எண்ணினால் நூற்றுக்கு மேற்பட்ட ஐட்டங்கள் வரும். அந்த அளவிற்கு மிக சிறப்பாக இதெல்லாம் வாய்க்கில் போட்டு மென்று கொள்வது சாப்பிட்ட பிறகு. இதுதான் கடைசியான ஐட்டம். அந்த அளவிற்கு இப்போ கொடுத்திருந்தார்கள். மிக சிறப்பாக இருந்தது இந்த கல்யாண வரவேற்பு. கல்யாணத்தை பற்றி கொஞ்சமாக பேசினாலும் சாப்பாட்டை பற்றி தான் நாம் நிறையாக பேசியிருக்கிறோம். பார்த்தீங்களா, இதுதான் கல்யாண விசேஷம். ஏனென்றால் கல்யாண வீட்டிற்கு வருவதும் மணமக்களை பக்கத்தில் நின்று போட்டோ எடுப்பதும் மொய்யை கொடுத்துவிட்டு நேராக சாப்பாட்டு அறைக்குத்தானே வருகிறோம். ஆகவே சாப்பாடு தான் கல்யாண வீட்டில் முக்கியமாக இருக்கிறது. அந்த வகையில் மணமக்களையும் நாம் வாழ்த்தினோம். அவர்களை மகிழ்ச்சியோடு எல்லாரும் மகிழ்ச்சியோடு சாப்பிட்டு கொண்டு செல்கின்ற அழகையும் பார்த்து ரசித்தோம். ஒரு திருப்தி மன அந்த மண மக்களை வாழ்த்தியவர்களுக்கு. காரணம், சாப்பாடு தான் மனிதனுக்கு முக்கியம். அந்த சாப்பாட்டை மிக மிக சிறப்பாக கொடுத்த சுரேஷ் தமிழன் அவர்களுக்கும் அவருடைய அண்ணன் நாகேஷ் அவர்களுக்கும் ஒரு கல்யாண விருந்தை மிக சிறப்பாக செய்தமைக்கு நன்றியை கூறி மணமக்களை வாழ்த்தி நாங்களும் விடைபெறலாம் என்று நினைத்தோம். வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள் என்று வாழ்த்தி நாமும் விடைபெற்றுக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.